வரப்பில் கொக்குகள், வயலில் நிழல்கள், பியானோ. வயல் வரப்பில் வரிசையாய் கொக்குகள் உருமின் தேடி அமர்ந்திருக்கின்றன. அவற்றின் நிழல்கள் சற்றே கரியதாய் மங்கள் இருளாய் தண்ணீரில் விழுகிறது. பார்வை கொக்கிலும் அதன் நிழலிலும் கருப்பு வெள்ளையென மாறி மாறி செல்கிறது. கவிஞனின் மொழி அதை பியானோவின் கட்டைகளென இசைக்கிறது. மூன்றே வரிகள், ஐந்தே வார்த்தைகள், ஆனால் என்ன ஒரு அழகான கவிதை! இது ஒற்றை பூதான். நூல் முழுக்க இப்படிப்பட்ட பூக்களால் தான் கோர்க்கப்பட்டிருக்கிறது. வாழ்க்கையில் நேரடியாக பார்த்ததை, உணர்ந்ததை, அனுபவித்ததை அப்படியே எழுது என்கிறது ஹைக்கூ. மேலும் காட்சி குழப்பம் இல்லாமல் இருப்பதே அழகியல் ரீதியாக மகிழ்ச்சி அளிக்கும் மற்றும் உணர்வு பூர்வமானதாகவும் இருக்கும் என்ற உறுதியை அளிக்கிறது ஹைக்கூ. உண்மையான ஹைக்கூ என்பது எல்லா தருணங்களிலும் சுயத்திற்கு திரும்பி வருவது, இயல்பான தன்மையுடன் இருப்பது, நெருக்கம் மற்றும் எளிமைக்கு திரும்புவது என்பதை சாராம்சமாக கொண்டது. அப்படிப்பட்ட ஹைக்கூக்களை ஞானத்தின் மீதான அன்பை குறிக்கும் வாழ்வியல் சொற்களாக கொண்டு உருவாக்கி இருப்பதே பெயரிடப்படாத ஆறுகள் என்னும் நூல்.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டத்தில் உள்ள லட்சுமிபுரம் என்னும் ஊரை பிறப்பிடமாகவும் சென்னையை வசிப்பிடமாகவும் கொண்ட படைப்பாளி லிங்குசாமி அவர்களுக்கு இது 5வது நூலாகும். அவரின் லிங்கு என்கிற ஹைக்கூ தொடர் வரிசையில் இது 3வது நூலாகும். விகடன் குழுமத்தால் இவரது கவி பயணமும் ஆனந்தம் திரைப்படத்தின் மூலம் கலை பயணமும் தொடங்கின. கவிதை, கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், தயாரிப்பு என பல்வேறு துறைகளிலும் தடம் பதித்திருக்கும் இவர் இதுவரை 10 திரைப்படங்களை இயக்கியும் 16 திரைப்படங்களை தயாரித்தும் இருக்கிறார். தேசிய விருது, பிலிம்ஃபேர் விருது, விஜய் டிவி விருது, 4 முறை மாநில விருது உட்பட பல்வேறு உலக சினிமா விருதுகளை பெற்று திரை உலகில் உச்சம் தொட்டிருக்கும் அதே நேரத்தில் இலக்கிய உலகில் எழுத்தாளர் சுஜாதா அவர்களால் அடையாளம் காணப்பட்டு கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
படைப்பின் 10ஆம் ஆண்டு விழாவில் இச்சிறப்புமிக்க படைப்பாளியின் மதிப்புமிக்க இந்நூலை வெளியிடுவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்பு.